பழம்பெரும் நடிகர் நம்பியார உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. தமிழ் சினிமாவில் ஒரு சில நடிகருடைய பெயர்கள் மட்டும் எப்போதுமே நிலைத்து 80களில் படு மாசாக ஒரு வில்லனாக நடித்து இப்போது மக்கள் மனதில் நின்று கொண்டிருப்பவர் தான் பழம்பெரும் நடிகர் நம்பியார் அவர்கள். தமிழ் திரையுலகில் 60 ஆண்டுகளுக்கு மேலாக பயணித்த இவர் குணச்சித்திர மற்றும் வில்லன் கதாபாத்திரங்களிலே கலக்கியிருக்கிறார். கேரளாவைச் சேர்ந்த இவர் ஆரம்பத்தில் மேடை நாடகங்களின் மூலம் தனது பயணத்தை தொடங்கியிருக்கிறார். வில்லன் என்று சொன்னாலே அந்த லிஸ்டில் முதலில் இருப்பவர் தான் நமது நம்பியார் அவர்கள். அந்த அளவிற்கு அவர் கொடுக்கக்கூடிய கதாபாத்திரத்தை மிரட்டி இருப்பார். தீவிர ஐயப்பன் பக்தனாக இவர் 65 ஆண்டுகளுக்கு மேலாக சபரிமலைக்கு சென்றிருக்கிறாராம். பின் உடல்நலம் குறைவால் 2018ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்திலே உயிரிழந்திருக்கிறார். ருக்மணி என்பவரை திருமணம் செய்த நம்பியாருக்கு சுகுமாரன் என்ற மகன் இருக்கிறார். அரசியலில் ஈடுபட்டு வந்த இவர் ராணுவ பயிற்சியாளராகவும் பணியாற்றி இருக்கிறாராம். ஆனால் கடந்த 2012ஆம் ஆண்டு மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்திருக்கிறார். இவருக்கு 2 மகன்களும் இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் நடிகர் நம்பியாருடைய மகன் புகைப்படங்கள் இணையதளங்களிலே வெளியாகி இருக்கிறது. அதை பார்த்த இணையதளவாசிகள் நடிகர் நம்பியாருடைய மகனா இது அப்படின்னு சொல்லி இந்த புகைப்படத்தை வைரலாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.